6ல் சன் டிவி நியூஸ் ஸ்டார்ட் பண்ணப்போலாம் அந்த காலகட்டங்களில் சுமார் ஒரு 10-15 வருடங்களுக்கு வந்து கலைஞர் அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அது வந்து ஒரு 3 பக்கங்கள் இருக்கும். ஒரு நியூஸ் ஒரு சென்டென்ஸ் ஆரம்பிச்சதுன்னா முடிக்கிறதுக்கு ஒரு 5 லைன்ஸாவது வேணும் அந்த ஃபுல் ஸ்டாப் வரத்துக்கு. அதுக்கு நடுவில் நிறைய கமா, பாஸு, ஸ்ட்ரெஸ்ஸு அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ ஒரு நல்ல செய்தி வாசிப்பாளராக நம்ம மாறணும் அப்படின்னா அந்த கலைஞர் அறிக்கையை ரெகுலராக எடுத்துகிட்டு போய் படித்தாலே போதும். என்னுடைய ஆரம்ப காலகட்டங்களில் அந்த கலைஞர் அறிக்கையை, இந்த நியூஸை தான் நான் எடுத்து எடுத்து நிறையா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வகையில் வந்து ஓரளவுக்கு எனக்கு தமிழில் ஆளுமை கிடைத்ததற்கு கலைஞர் ஐயா ஒரு மிகப்பெரிய காரணம். அவருடைய எழுத்து பெரிய காரணம்.
மேம், எங்களுக்கு என்னன்னா, நீங்கள் நியூஸ் படிக்கிறப்போ ஐயா அவர்களை பற்றி படித்த ஒரு நியூஸ்.
ஐயாவை பற்றி படித்த எனக்கு என்னை டக்குன்னு பாதித்த ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாரும் ஊனமுற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு நெகட்டிவ் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஆனால் அது வழி வழியாக நம்ம எல்லாரும் ஊனமுற்றவர்கள், ஹேண்டிகேப்ட் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்போம். முதன் முதலாக கலைஞர் ஐயா தான் மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு ஒரு புதிய டெர்மினாலஜி அவங்களுக்காக காயின் பண்ணி மாற்றுத்திறனாளிகள் வாரியம்னு ஒன்று அமைச்சு அந்த நியூஸை நான் படித்தேன். அப்போ என் மனதிற்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. அந்த வார்த்தை வந்து இப்போ யாரும் ஊனமுற்றவர்கள்னு சொல்கிறதே இல்லை, எல்லாரும் மாற்றுத்திறனாளிகள் தான் சொல்கிறேன். It made a revolution. நான் அந்த நியூஸை நான் படித்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
சூப்பர்.